நேற்றைய தினம் சூர்யாவோட பிறந்த நாள். உண்மையிலே அவரோட பர்த்டேக்காக அவர் நடிச்சிட்டு இருக்க அந்த ரெண்டு படத்திலிருந்து சூப்பர் வீடியோஸ் ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஒன்று வந்து சிறுத்தை சிவா இயக்கத்தில் சூர்யா நடித்துள்ள கங்குவா படம். இது ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படம். ஒரு வரலாற்று பின்னணியில் சயின்ஸ் ஃபிக்ஷனும் கலந்து பிரம்மாண்டமாக உருவாயிருக்கு. கிட்டத்தட்ட உலகம் முழுவதும் ஒரு 38 மொழிகளில் இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது. பர்டிகுலராக இந்தியாவில் மாத்திரம் ஒரு 10 மொழியில் ரிலீஸ் பண்ணுறாங்க. வருகிற ஆகஸ்ட் 10ஆம் தேதி பிரம்மாண்டமாக இந்த படம் ரிலீஸ் ஆக போகுது அப்படின்னு இருக்குன்னு அறிவிச்சிட்டாங்க. இந்த படத்தினுடைய ஃபர்ஸ்ட் லுக், ரெண்டாவது லுக்லாம் வந்து ஒரு பெரிய வைப்ஸை கிரியேட் பண்ணாலும், நேற்றைய தினம் சூர்யா பர்த்டே அப்படிங்கிறதுனால படத்தினுடையிலிருந்து ஒரு முதல் சிங்கிள் நேற்று ரிலீஸ் பண்ணாங்க. அந்த பாட்டு உண்மையிலே பயங்கரமாக இருந்தது. மதன் கார்கி லிரிக்ஸில், தேவிஸ்ரீ பிரசாத் மியூசிக்கில் ரொம்பவே அட்ராக்ஷனாக இருந்தது. பாட்டு கேட்கவே பிரமாதமாக இருந்தது. இது ஒரு பக்கம் கங்குவாவோட பெரிய ட்ரீட்டு. ஸோ கங்குவாங்கிறது ஆல்ரெடி எல்லாரும் சொல்லியாச்சு. முதல் பாகம் மாத்திரம் இல்லை, ரெண்டாம் பாகம் வரப்போகுது. ஸோ அக்டோபர் 10 முதல் பாகம்னா உடனே இமீடியட்டாக அக்டோபர் 2லேருந்து ரெண்டாவது படத்தோட ஷூட் ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டாம் பாகம் வந்து அடுத்த வருஷம் மிடில் பிளான் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால கங்குவா மிகப்பெரிய லெவலில் ரெண்டு பாகமாக உருவாக போகுது. இது கங்குவாவோட ஒரு அப்டேட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து சூர்யா வந்து கார்த்திக் சுப்புராஜ் டைரக்ஷனில் சூர்யா 44 அப்படிங்கிற ஒரு படத்தில் நடிச்சிட்டு இருக்காரு. இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்க படம். ஏன்னா இதில் வந்து பூஜா ஹெக்டே தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. எஸ்.ஜே. சூர்யா உள்ளிட்ட பலர் இந்த படத்தில் முக்கியமான காஸ்ட் அண்ட் க்ரூவில் இருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஷெட்யூல் வந்து நேபாளில் ஆரம்பித்து பயங்கரமாக நடந்து முடிஞ்சிருச்சு. அப்புறம் மாலத்தீவ்ஸ் அந்த சில இடத்துலையும் ஷூட் பண்ணியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து சென்னையில் இங்கே பூந்தமல்லியில் இவிபியில் செட்டு போட்டு சில காட்சியெல்லாம் எடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதற்கிடையே நேற்று அவருடைய பிறந்தநாள் அப்படிங்கிறதுனால கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஒரு வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தார், சூர்யாவுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லி. அந்த படத்தில் வந்து ஒரு கேங்ஸ்டர் ஆக்ட் பண்ணுறாரு. ஸோ கையில் ஒரு சிகரெட்டை பிடிச்சிட்டு வர மாதிரியாகவும், வந்து பக்கத்தில் வந்து கன் எடுத்து ஷூட் பண்ணுற மாதிரியும் அந்த காட்சி இருந்தது. பார்க்குறவே வந்து மிரட்டலாக இருந்தது. ஆக்சுவலாக வந்து சூர்யாவுக்கு வந்து இந்த பக்கமும் ஸ்கோர் பண்ணுவார். ஒரு கிராமத்து சப்ஜெக்டாக இருந்தால் வேட்டி கட்டின்னு அந்த ஸ்லாங்கில், இந்த பக்கம் போலீஸ்னால் வேற மாதிரி உடப்ப மிடுக்கோட அழகாக பண்ணி காமிச்சிருவார். ஒரு ரவுடி அப்படின்னா அந்த ரவுடியாகவும் அவரால் நடிக்க முடியும். அதை தாண்டி வந்து ரூரலில் இருக்கிற ஒரு சும்மா லந்து பண்ணிட்டு இருக்க ஆளா ஒரு நந்தா படமாகட்டும், இல்லை பிதாமகன் படத்தில் மாதிரியான அந்த ரோலாக இருந்தாலும், ஸோ மல்டிபிள் ஆக்டிங்கில் வந்து தன்னுடைய மோல்டு பண்ணி ஆக்ட் பண்ணுறதுல சூர்யா மாதிரி அடிச்சுக்கவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து ஒரு தலை சிறந்த நடிகராக உருவெடுத்துட்டு இருக்காரு. அப்படி இருந்து அந்த வீடியோவை பார்க்குறப்பவே ஸோ ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஃபுல் படமும் கார்த்திக் சுப்ராஜோட ஒரு டைரக்ஷனில் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறதுக்கு அந்த ஒரு சின்ன கிளிம்ஸே உதாரணமாக இருந்தது. எப்படி வந்து நம்ம ஜிகர்தண்டாலாம் ஃபர்ஸ்ட் பார்ட்டை கொண்டாடினமோ அந்த மாதிரி இந்த படத்தை கொண்டாடலாம், அந்த அளவுக்கு இருக்கும் போல இருக்கு. ஸோ இதை முடிச்ச உடனே அடுத்து ஒரு மிகப்பெரிய ப்ராஜெக்ட் சூர்யாக்காக காத்திருக்கு.
பாலிவுட் இயக்குனர் ஓம் பிரகாஷ் அவர் டைரக்ட் பண்ண ஒரு படம். நம்ம மாவீரன் கர்ணனோட வாழ்க்கை வரலாற்றை தழுவி ஒரு படம் எடுக்க போறாரு. அது வந்து பார்த்தீங்கன்னா பேன் இண்டியா லெவலில் இந்த படம் உருவாக போகுது. ஸோ தமிழ் அண்ட் ஹிந்தியில் பைலிங்குவலாக ஃபஸ்ட்டு ஷூட் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாம் டப்பிங் பண்ணி வரப்போகுது. அந்த படத்தில் வந்து கர்ணனா சூர்யா தான் நடிக்க போகிறாங்க. ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன்னா சூர்யாவை கர்ணனா பார்க்கறதுக்கு, ஏன்னா அந்த உடல் வாகு, அதற்குண்டான முகத்தோற்றம் எல்லாமே சூர்யாவுக்கு இருக்கும். ஸோ அதுக்கான ஹேர் ஸ்டைலும் தயார் பண்ணிட்டு இருக்காரு. அநேகமாக அந்த படம் வந்து செப்டம்பரில் அக்டோபரில் ஷூட் ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த படம் வந்து வந்ததுன்னா ஒரு பேர லெவலில் சூர்யாவுக்கு ஒரு பேரை வாங்கி கொடுக்கும். அது வந்து அநேகமாக இப்போதைக்கு ஒரு பார்ட் தான் சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபுட்டேஜ் பொறுத்து ஒருவேளை கண்டென்ட்டை ஒரு பார்ட்டில் சொல்ல முடியலன்னா அது ஒரு ரெண்டா பார்ட்டாக மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது முடிஞ்சோன்னா கங்குவா 2 அது வந்து 45th ஃபிலிமாக இருக்கும். அப்புறம் வந்து கர்ணா வரப்போகுது. அதை தாண்டி பார்த்தீங்கன்னாக்க நம்ம டைரக்டர் சங்கர் அவர் வந்து இப்போ ஒரு ஹிட்டு கொடுத்தாங்கன்னு ஒரு கம்பல்ஷனில் இருக்கார். ஸோ இந்தியன் 2 அவருக்கு எதிர்பார்த்த மாதிரி ஒரு பேரை வாங்கி கொடுக்கல. ஸோ இந்தியன் 3 அநேகமாக ரெடியாக இருக்கிறதுனால ஒரு 5-6 மாதத்தில் அதை ரிலீஸ் பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறமா அவரோட கனவு ப்ராஜெக்டாக வேல்பாரி அப்படிங்கிற ஒரு கதையை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. ஸோ ஹிஸ்டாரிக்கலை வந்து கதையை முதல் தடவையாக சங்கர் தொட போகிறாரு. அதுவும் ஒன்றும் இல்லை, 3 பார்ட்டாக அது உருவாக போகுது. எப்படி பார்த்தாலும் 3 பார்ட் அப்படின்னாலே ஒரு 5 வருஷம் 6 வருஷம் அதிலே போயிடும். ஸோ அந்த ட்ராவல் ஒரு மிகப்பெரிய ட்ராவலாக இருக்கும். அதில் வந்து சூர்யா தான் லீடாக நடிக்க போகிறாரு. வேல்பாரி அந்த பாரி மன்னனா, குறுநில மன்னனா சூர்யா தான் ஆக்ட் பண்ண போறாரு. அநேகமாக கர்ணன் ஷூட்டிங் முடிஞ்ச உடனே சங்கர் படத்துக்கு வரதுக்கான எல்லா வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ அந்த படமும் வந்துருச்சுன்னா அது ஒரு பேன் இண்டியா லெவலில் மிகப்பெரிய ப்ராஜெக்டாக இருக்கும். இன்னும் ப்ரொடியூசர் ஃபைனல் ஆகலை. அநேகமாக இமீடியட்டாக சங்கர் வந்து இந்த கேம் சேஞ்சருக்கு அப்புறம் அவர் தொடர ப்ராஜெக்ட்டு வேல்பாரியாக தான் இருக்கும். அதனால் அது வந்து 3 பார்ட்டு பிரம்மாண்டமாக வரப்போகுது. ஸோ சூர்யா வந்து சில படங்களை மிஸ் பண்ணாலும் நல்ல பெரிய பெரிய படங்களாக கெட்டியமாக பிடிச்சிட்டாரு. அநேகமாக நம்ம வணங்கான் படத்தை மிஸ் பண்ணிட்டாரு, அடுத்து வந்து புறநானூறு படத்தை மிஸ் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் டாக் இருந்தாலும் அதை தாண்டி ஒரு பேன் இண்டியா லெவல் படங்களை பிக் பண்ணியிருக்காரு. மாவீரன் கர்ணன் ஆகட்டும், அதே மாதிரி வேல்பாரி சங்கர் படமாகட்டும், இப்போ கார்த்திக் சுப்பராஜ் படமாகட்டும், இப்படி நல்ல படங்கள்லாம் தொடர்ந்து சூர்யா கரியரில் இருக்குது. அவர் பாலிவுட்டில் தன்னை ஸ்ட்ராங்காக பேஸ்மெண்ட் அங்கே போட்டார். அதனால் 4 மொழிகளை தாண்டி ஹிந்திலையும் அவருக்கு பெரிய மார்க்கெட் ஓப்பன் ஆயிருக்கு. சூர்யா ஜோதிகா அப்படின்னாலே பாலிவுட்டில் எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அம்பானி கல்யாணத்துக்கு போயிட்டு வந்ததுக்கப்புறம் அதிகப்படியான மக்களுக்கு சூர்யாவை தெரியுது. அதனால வந்து கிட்டத்தட்ட பாலிவுட்டில் குடியேறினதுக்கப்புறம் தமிழ்நாட்டிலேருந்து பாலிவுட்டில் ஒரு ஷைனான ஒரு ஹீரோவாக சூர்யா இருக்கார் அப்படிங்கிறத யாரும் மறுக்க முடியாது. ஸோ சூர்யாவுடைய வளர்ச்சி அந்த லெவலில் இருக்குது. இதை தாண்டி அவருடைய அகரம் ஃபவுண்டேஷன் சார்பில் இன்றைக்கி ஒரு பெரிய விழா நடக்குது மாலை சென்னையில். அதில் வந்து கார்த்திக், சிவகுமார், சூர்யா 3 பேர் சேர்ந்து வழக்கம் போல் அந்த 10 மற்றும் 12ஆம் வகுப்பு மாணவ மாணவிகளுக்கு கல்வி உதவித்தொகையெல்லாம் கொடுக்க போகிறாங்க, பாராட்டி பேச போகிறாங்க. அதில் சூர்யா என்ன பேச போகிறாரு அப்படிங்கிற மாதிரி மீடியாக்கள் எல்லாம் உற்று நோக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவில் நம்ம சூர்யா பற்றின ஒரு விஷயத்தை பார்த்துட்டோம். உண்மையிலே இந்த சூர்யா ரசிகர்களுக்கு இந்த பிறந்தநாள் ஒரு டபுள் ட்ரீட்டாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நன்றி.